திரைப்படம் பையா, திரைப்படம் ஆனந்தம். தித்திக்க தித்திக்க கதை வசனம் எழுதுவார். தித்திக்குதே அவர் எழுதிய திரைப்படத்தின் தலைப்பு. நன்றாக பட வேட்டை ஆடுவார், ஆனால் நன்றாக பண வேட்டை ஆடத் தெரியாதவர். திரைத்துறையில் ஜொலிக்கும் நட்சத்திரம் இவர். கவிதை துறையில் தேயாத வெண்ணிலா. திரைத்துறையில் நட்சத்திரம் என்றாலும் கூட கவிதையில அதிகாலையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை பக்கத்துக்கு மூன்று பக்கத்துக்கு கவிதை எழுதக்கூடிய ஒரு இயக்குனர் என்றால் அது பிருந்தா சாரதி அவர்கள் தான். எந்த தலைவருடைய சிறப்பான நாளாக இருந்தாலும் அந்த தலைவருக்கு வாழ்த்து எழுதுவதில் பிருந்தா சாரதிக்கு நிகர் வேறு யாருமே இருக்க முடியாது என்ற அளவுக்கு உடன் தொடர்ந்து வருபவர்களுக்கு கவிதை எழுதி வாழ்த்தக்கூடிய பேருள்ளம், பேரன்பு உள்ளம் பிருந்தா சாரதி அவர்களது. சில்லென்ற தீப்பொறி என்று அவர் எழுதிய நூலின் பெயர் சில்லென்ற தீப்பொறி. அவரும் அப்படித்தான் சில்லென்று இருக்கக்கூடிய தீப்பொறி. பிருந்தா சாரதி அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கவிதை உறவு நடத்துகிற கவிஞர் சுந்தரகேசியின் எண்ணச்சாரல்கள் நூல் வெளியீட்டு விழாவில் இந்த அற்புதமான மாலையில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களோடு நான் பழகியது அவர் கவிஞர் என்பதற்காக அல்ல, அவர் ஒரு வங்கி அதிகாரி என்பதனால்தான். ஆனால் ஒரு பெரிய துர்பாகியம் என்னவென்றால், நான் அவரோடு பழகத் தொடங்குகிற போது அவர் ஓய்வு பெற்று விட்டார். ஆனால் அவர் மூலமாக இன்றைக்கு எனக்கு ஏராளமான வங்கி அதிகாரிகள் அறிமுகமாகி இருக்கிறார்கள். அப்படியா? ஆனால் சில இளைஞர்களை பார்க்கிறேன், அவர்கள் வங்கியில் இல்லாவிட்டாலும் பார்த்தா ஒரே வேனில் வந்து இறங்குனாங்கன்னு சொன்னார் எனக்கு முன்னாடி. ஆனால் வங்கியில் கடன் வாங்கியவர்கள் இன்றைக்கு வேனில் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். சில பேர் ஏர் பஸ்ல ஏறி வெளிநாட்டுக்கே போயிட்டான். நண்பர்களே, அரசவை கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் கரங்களால் இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது இந்த நூலுக்கு கிடைத்திருக்கிற சிறப்பு. அற்புதமான மனிதர். திரைத்துறையில் நான் பார்த்த எவ்வளவோ மனிதர்களில் எவ்வளவோ இயக்குநர்கள், கலைஞர்கள், பாடலாசிரியர்கள் எவ்வளவோ பேரை பார்த்திருக்கிறேன். கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் அளவுக்கு இயல்பான எளிமையான ஒரு மனிதரை நான் கண்டதே இல்லை.
அவருடைய பாடல்களுடைய வெற்றியினுடைய உயரம், அதை கற்பனை அதை நீங்க கற்பனை இல்லை, அதை நினைச்சு பார்க்கும்போது அவர் வாழ்கிற வாழ்க்கைக்கு தொடர்பே இருக்காது. சின்னஞ்சிறு கிளியே என்ற பாடல் முந்தானை முடிச்சிலே கேட்காத ஊரே இல்லை, கேட்காத வீடே இல்லை. அந்த மாதிரி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாடினார் அவரு, தமிழியலன் பொன்மானை தேடி, அந்த பாடல்லாம் வந்து கிளாசிக். அதே போல எனக்கு ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்கும், அது உன்னால் முடியும் தம்பி, இதழில் கதை எழுதும் நேரம் இது. அப்ப எனக்கு முடி கருப்பா இருந்தது, இப்ப வெள்ளையானாலும் ஆசை போகாது, போகல. ஆனால் அந்த பாடல் வந்து நெஞ்சை விட்டு போகவே இல்லை. அற்புதமான பாடல். அதை நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க. அது வந்து ஏற்ற இறக்கங்கள், சரணத்திலெல்லாம் வார்த்தைகள் அவ்வளவு கச்சிதமா பொருந்தும். இளையராஜாவுக்கு மிகவும் பிடித்த பாடலாசிரியர் முத்துலிங்கம் அவர்கள். அவ்வளவு கச்சிதமாக வந்து பாடல்களை பாடல்கள் எழுதுவார். அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். தத்தகாரத்தை அவர் எழுதி கொள்வாராம். ஒரு சந்தம் கொடுத்தா அந்த சந்தத்தை எழுதி தன்னா த நான் நான் எழுதி அதை அப்படியே எழுத்து எண்ணி எழுதக்கூடிய அந்த மாதிரியான ஒரு பாடலாசிரியர், மிகச்சிறந்த கவிஞர். அவருடைய கரங்களால் இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்வாணன் நான் இளமை காலத்தில் மிகவும் விரும்பி படித்த ஒரு எழுத்தாளர். அவருடைய சங்கர்லால் என்னுடைய துப்பறியும் கதைகள்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அவருடைய மகன் ரவி தமிழ்வாணன் நூலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அது ஒரு சிறப்பு. அவரால் அவர் என்னுடைய பேச்சை கேட்கவில்லை. அது ஆனால் இங்க வந்து அவருடைய தூதுவர்கள் வந்திருக்காங்க. நாங்க சரி தூதுவர்களாக இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களையும் கூட்டிட்டு போயிட்டார். திருப்பூர் கிருஷ்ணன் அண்மையில் இந்த இதழில், இந்த ஆகஸ்ட் மாத இதழில் என்னை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அமுத சுரபி இதழில் சென்ற மாதம் எனக்கு கிடைத்த சென்ற மாதம் பதினாறாம் தேதி பொள்ளாச்சியில் எனக்கு சிற்பி இலக்கிய விருது கொடுத்தாங்க. உடனுக்கு உடனே பதினாறாம் தேதி மாலையே தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு உங்களை பற்றிய செய்திகளை என்னுடைய நிருபர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார், நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, ஒரு சிறிய பேட்டி மாதிரி எடுப்பாங்க என்று உடனடியாக செய்தியை வாங்கி இந்த இதழிலேயே முதன் முதலாக அந்த செய்தியை ஒரு கட்டுரை போல வெளியிட்டிருக்கிறவர் என்னுடைய இனிய நண்பர். அவருக்கு என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய இனிய நண்பர், நேற்று அவரை அண்ணன் என்று அழைத்தேன், அதெல்லாம் தேவையே இல்லை, என்னை பெயர் சொல்லி அழைத்தால் போதும்ட்டாரு. கவிஞர் ராசி அழகப்பன்.
அவர் வந்து ஏன் அண்ணன்னா, நான் நாசர் சார்ட்ட வேலை செஞ்சேன், உதவி இயக்குனர் அவதாரம் தேவதைன்னு ஒரு ரெண்டு படங்கள்ல. அப்ப அவர் கமல்ஹாசன் வேலை செஞ்சுட்டு இருந்தார். கலைத்துறையில் அவர் அண்ணன் கமல்ஹாசன், அவர்கிட்ட வேலை செய்கிறவர் அண்ணன் தான். நண்பர் பேராசிரியர் தமிழியலன் எனக்கு முன்னாலே மிகவும் அற்புதமாக ஒரு உரையாற்றி தலைமை உரையாற்றி சென்றிருக்கிற பத்மஸ்ரீ டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டி. அவர் ஒரு தொழிலதிபர், இப்படி பேசினார்னா நம்மளாம் என்ன பண்றதுன்னு புரியல. அவர் ஒரு பேச்சாளர் போல எழு நூல் ஐம்பது நூல் வெளியிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க இன்னைக்கு. அவர் மேடைக்கு வந்தார்னா நான் வந்து இசை கச்சேரிகள் கேட்பதற்காக கிருஷ்ணகான சபாவுக்கோ அல்லது நாரகான சபாவுக்கோ போனோம்னா இவர் தலைமையேற்று நடன நிகழ்ச்சியை பற்றி இசை நிகழ்ச்சியை பற்றி ஒரு உரை நிகழ்த்துவார். பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வளோ நுட்பமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும், நகைச்சுவை கலந்து பேசுவார். வேற அற்புதமான ஒரு ஒரு அறிஞர். அவர் ஒரு தொழிலதிபர் என்று சொல்வதா, அவரை வந்து ஒரு தமிழ் இலக்கிய ஆர்வலர் என்று சொல்வதா என்ற அளவுக்கு அவர் ஒரு சிறப்பான ஒரு மனிதர். அவருடைய தலைமையில் இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு சிறப்புகளை இந்த நூலுக்கு கிடைத்திருக்கிறது. சாருகேசி அவர் தானே, சுந்தரகேசி, சாருகேசின்னு வந்துருச்சு. ரவி தமிழ்வாணன் போயிட்டார். அவர் வந்து டேக்னு ஒரு அமைப்பு நாரதகான சபை எதிரில் ஆழ்வார்பேட்டையில் ஒரு அமைப்பு, அதில் சாருகேசின்னு ஒரு எழுத்தாளர் அந்த செயலாளராக இருந்தார். இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்க அந்த டேக் அமைப்பு. அங்கே மாதந்தோறும் ஒரு எழுத்தாளரை அழைத்து ஒரு சிறப்பான உரை நிகழ்த்த சொல்லி அவருடைய நூல் விற்பனைக்கு வைத்து நல்ல தொகையும் கொடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி சமீபமாக நடக்கலை. காரணம் வந்து அந்த சாருகேசி அவர்கள் மறைந்து விட்டார். அதற்கு பிறகு கலைமகள் ஆசிரியருக்கு தலைமையேற்றதாக சொன்னாங்க. அந்த நிகழ்ச்சி நடக்கிறதா என்பது தெரியல. ரவித்தமோகன்ட்ட கேட்கலாம்னு நினைச்சேன், அவர் போயிட்டார். ஆகவே இந்த நிகழ்ச்சி அவர் தொலை தொலைக்காட்சியில் பார்த்தால் அல்லது யூடியூப்ல பார்த்தார்னா அதுக்கு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு சிறப்பு இந்த நூலுக்கு எப்படி கிடைத்திருக்கிறது? முதல் நூல் வெளியிடுகிற ஒரு கவிஞருக்கு எப்படி கிடைத்தும் கிடைக்க முடியும் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான். கவிதை உறவு நிகழ்ச்சி ஒன்றை நடத்தினால் குறைந்தபட்சம் நூறு கவிஞர்கள் வந்துருவாங்க. அந்த நூறு கவிஞர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அவர் அழைப்பு இந்த இதுல ஆன்லைன் நிகழ்ச்சி, ஜூம் நிகழ்ச்சி நடத்தினாருன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சியாக கலந்துக்குவேன் அதில். ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் கூட அந்த ஜூம் நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. ஐம்பது பேர் நூறு பேர் ஈஸியாக வந்து கனெக்ட் ஆயிடுவாங்க. அந்த நிகழ்ச்சியில் நம்ம பேசுகிற ஸ்பீச் வந்து அவ்வளோ பேருக்கு ரீச் ஆயிரும். வெவ்வேறு ஊர்களில் ஒரே நேரத்தில் போய் ரீச் ஆகிறதுனால அந்த கவிதை உறவு நிகழ்ச்சிக்கு அழைத்தால் நான் போவேன். இன்றைக்கு என்னை அழைத்தார். நான் தாமதமாக வந்ததற்காக முதலில் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வருகிற போது ரெண்டு மூன்று சந்திப்புகள் இன்னைக்குன்னு பார்த்து தவிர்க்க முடியல. அஞ்சு மணிக்கு புறப்பட்டு ஆறு மணிக்கு வரான்னு நினைச்சா அந்த நேரம் தான் கோடம்பாக்கம் பிரிட்ஜில் நிறைய அந்த ட்ரெயின் போக்குவரத்து நெரிசல்.
அதனால நம்ம புறப்பட்டதே அஞ்சு, வரும்போது டிராஃபிக் இவ்வளவு நெருங்கி பரபரப்பாக வந்தாலும் நூலை நூலை வெளியிட்டீங்க. ஆனால் எனக்காக ஒரு சிறப்பாக மறுபடியும் நூலை கொடுத்து மரியாதை செய்ததற்காக ஏர்வாடி அவர்களுக்கு நன்றி. இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிவிட்டு அந்த புத்தகத்தில் இரண்டு கவிதைகளை நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். கவிஞர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஒரு நாட்டில் கவிஞர்கள் இருந்தால்தான் அந்த நாடு கவிஞர்கள் எழுத்த கவிஞர்கள் என்றால் எழுத்தாளர்களை சேர்த்துக்கணும். கவிஞர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளிகள் இது போன்றவர்கள் இருக்கிற போதுதான் ஒரு நாடு நாகரிகத்தில் பண்பாட்டில் உச்ச நிலையில் வாழ்கிறது என்பது பொருள். எப்படி ஒரு காட்டில் புலி இருந்தால் அந்த காடு தொடர்ந்து காடாகவே இருக்குமோ, அதுபோல ஒரு நாட்டில் கவிஞன் இருந்தால் அந்த நாடு தொடர்ந்து பண்பாட்டில், நாகரிகத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில், வாழ்வியலில் மிகச்சிறந்த நாடாக இருக்கும். புலி இருக்கிற போது ஏன் அந்த காடு காடாக இருக்கிறது? புலி இருந்தால் அதன் பசிக்கு மா மான் வேணும், மாடு வேணும், ஆடு வேணும், ஏதாவது ஒரு கால்நடை வேண்டும். அங்கே ஒரு மான் வேண்டும் என்றால் அங்கே புல்வெளி வேண்டும். புல்வெளி வேண்டும் என்றால் அங்கு நீர்நிலை வேண்டும். நீர்நிலை இருக்கிறது என்றால் தொடர்ந்து மழை பொழிய வேண்டும். அங்கு மழை பொழிந்தால் அருகிலே ஊர்கள் இருக்கும். இப்படித்தான் ஒரு இல உலகத்தினுடைய எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமாக ஒரு காடும் புலியும் இருக்கிறது. அதுபோலத்தான் ஒரு கவிஞன் இருக்கிற போது அந்த நாடு எல்லா விதத்திலும் சம சீர் சமநிலை பெறும். ஒரு காட்டில் மரம் வெட்டப்படுகிறது என்றால் அதை வேடிக்கை பார்த்து போகிறவன் சாதாரண மனிதன். ஒரு மலை உடைக்கப்படுகிறது என்றால் அதை கண்டு கொதிக்கிறவன் கவிஞன். மரம் வெட்டப்பட்டால் அதை குறித்து கொதிக்கிறவன் கவிஞன். மணல் கொள்ளைக்காக ஆறு சூறையாடப்படுமானால் அதை கண்டு கொதிக்கிறவன் கவிஞன். அது மட்டுமல்ல, இந்த உலகம் ஒரு ஆதாரமான அச்சுப்புள்ளியில் தான் சுழல்கிறது. அது அறம் என்ற மையப்புள்ளி. எங்கெல்லாம் அநீதி நிகழ்கிறதோ அங்கெல்லாம் குரல் கொடுக்கிறவன் கவிஞன். ஒரு பெண்ணுக்கு, ஒரு குழந்தைக்கு, ஒரு விவசாயிக்கு எங்காவது எங்காவது இல்லை, நடந்து கொண்டே இருக்கிறது, அப்போதெல்லாம் நமக்கு குரல் கொடுக்கிற ஒரு மனிதன் வேண்டும். அவன்தான் ஒரு எழுத்தாளன், அவன்தான் ஒரு கவிஞன். இப்படிப்பட்ட கவிஞர்கள் வாழுகிற நாடு பண்பட்ட நாடு. ஆகவே கவிஞர்களை கொண்டாட வேண்டியதும் அவர்களை பாராட்ட வேண்டியதும் நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில் அந்த ஒரு செய்தியை கூறிவிட்டு, இந்த எண்ணச்சாரல்கள் ஏன் பாராட்டப்பட வேண்டிய புத்தகம் என்றால், இந்த புத்தகத்தை நான் வாங்கியவுடன் வழக்கம் போல கடைசி பக்கத்தை பார்த்தேன். நூத்தி முப்பது கவிதை எழுதியிருக்கிறார். ஆகா, நூத்தி முப்பது கவிதை எழுதுவார். இன்னொரு மூன்று கவிதை எழுதியிருந்தால் இது ஒரு நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரமாக குரல் மாதிரி ஆயிருக்குமே அப்படின்னு நினைச்சேன். அப்படியே புரட் அப்புறம் மழையை பற்றி ஒரு பாட்டு, நீத்தார் பெருமை, இந்த மூன்று தொடங்கி தான் வருது இல்லையா? அது போல இவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்பர் போடாம ஏர்வாடியாருடைய வாழ்த்துரை, ஒரு பதிப்புரை, அவருடைய எண்ணுரை, இந்த மூன்று இப்போ வெளியிட்டிருக்கார். ஆகவே இது நூத்தி முப்பத்தி மூணு ஆயிடுச்சு. ஆகவே அவர் இலக்கண முறைப்படி தான் அவர் புத்தகத்தை வெளியிட்டிருக்கார். முதல் முதலாக நான் படித்தது கடைசி கவிதை. அது வந்து இன்றைய செய்தியை பேசுகிற ஒரு கவிதை. அது என்னன்னா, அலைபேசி. நம்ம எல்லாருமே வந்து பக்கத்தாப்புல இருக்கிறவன்ட்ட பேசுறத மறந்துட்டோம். தூரத்துல இருக்கிற யார்கிட்டயாவது பேசினாதான் நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. பக்கத்தாப்புல இருக்கிற எவ்வளவு முக்கியமா இருந்தாலும் சரிதான், நம்ம உடனே வந்து சார் ஒரு நிமிஷம் போன்ல பேசுறேன், போன்ல பேசுறவன் யாருன்னா நம்மளோட முக்கியமானவனா இருக்கவே வாய்ப்பு இல்லை. பக்கத்தாப்புல உன்னைய தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், என்னிடம் பேசாம ஒரு போன் வந்திருக்குங்கிறதுக்காக ஏந்திரிச்சு வெளில போய் அங்க நின்று பேசிட்டு வரியே அப்படின்னு நமக்கு கூட கோபம் கூட வரும். இவர் முதல்ல அந்த கவிதை தான் படித்தேன், அலைபேசி என்ற கவிதை. உலக செய்தி உள்ளடக்கி உருவான கையடக்க கருவி. அதோட என்ன, நான் இந்த கவிதை இவருடைய கவிஞர் சொல்றேன், அந்த பொது ரெண்டு கவிதையை சொல்லிட்டு அந்த அதுக்கு பிறகு அவருடைய பொதுத்தன்மை, இந்த கவிதைகள் ஒரு பொதுத்தன்மை இருக்கிறது. உலக செய்தி உள்ளடக்கி உருவான கையடக்க கருவி, உணர்வுக்கும் தேவைக்கும் உதவி செய்யும் அலைபேசி. அந்த அலைபேசியை பற்றி ஒரு இலக்கணம் சொல்றார். காலையில் எழுந்தவுடன் கண் விழிக்கும் என்னோடு, எழுந்திரிச்ச உடனே நம்ம பார்க்கறது யாருடைய முகத்தையும் இல்லை, எடுத்தோடனே ஃபோன் எடு, எனக்கு யாராவது மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்களா, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்க போல. காலையில் எழுந்தவுடன் கண் விழிக்கும் என்னோடு தொலைதூர உறவுகளை தொடர்பு கொள்ள ஒரு வசதி, வாகனத்துக்கு வழி சொல்லும். இது என்ன செய்யுது, உடனே ஜீப் கூகுள் மேப் வாகனத்துக்கு வழி சொல்லும், வங்கி சேவைகள் செய்யும் ஆப் வந்துருச்சு, தூரத்தை நேரத்தை காட்டும், துல்லியமாய் படம் எடுக்கும். என்ன இல்லை இதுல, எல்லாமே இருக்கு. விரல் நுனியில் விந்தைகள், விளையாடும் குழந்தைகள், அரட்டை பேசும் பெரியவர்கள், அன்பை பகிரும் இளமைகள். ஒண்ணு ஒண்ணா சொல்றாரு. இதுல என்னென்னலாம் பண்ண முடியும் அழகா சொல்லிட்டே வர்றாரு. நெருங்கியவரை பார்க்காது, நெருங்கியவரை பார்க்காது, நான் முதல்ல சொன்னால அது நெருங்கியவரை பார்க்காது, நேரம் போவதும் தெரியாது. அது நேரத்தை காட்டும்னு முதல்ல சொன்னவரு கடைசியா நேரம் போவதும் தெரியாது. அலைபேசியின் மயக்கத்தில் அலைந்து கிடக்கிறது மனம், அலைபேசி வசதி கொள்வதில் அளவு வேண்டும், அந்த வலைக்குள் சிக்கிவிடாமல் வாழ்க்கை சிறக்க வேண்டும்.
இதை விட சிறப்பாக ஒரு அலைபேசியை வந்து ஒரு கவிதை எழுதிவிட முடியாது. அவ்வளோ அழகாக குறிப்பாக சின்னதாக ஒரு ஒரு பக்கத்தில் எல்லாமே ஒரு பக்க கவிதைகள் தான். ஒரு நிறைய ஒரு நான் சொன்னாங்கல்ல, நான் காலைல எழுந்துச்சோன்னா ஒரு ரெண்டரை பக்கத்துக்கு கவிதை எழுதுன்ட்டு, அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரே பக்கம் அழகாக சுருக்கமாக சொல்லிடுவாங்க. அப்புறம் இன்னொரு கவிதை, அந்த கவிதை ஏன் அந்த கவிதையை நான் படிக்க விரும்புகிறேன்னா, நான் திரைப்படத்தில் வசனம் எழுதிய முதல் படம் வந்து ஆனந்தம். மம்முட்டிலாம் நடிச்சிருப்பாரு, பார்த்துருப்பீங்க எல்லாருமே. கொஞ்சம் மிடில் ஏஜாக இருக்கிறதுனால அந்த படத்தை பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். ஆனந்தம் என்ற தலைப்பில் ஒரு கவிதை, அதனால் அந்த கவிதை, ஆசைதான் உயிரை வளர்க்கும், அடைந்ததும் மனம் இனிக்கும், விரும்பியது அடைய ஆனந்தம், விரும்பாதது விலக ஆனந்தம், முயற்சி வாழ்வுக்கு ஆதாரம், முன்னேற்றம் தரும் ஆனந்தம், முயலும் வழி நெறி முக்கியம், முடிவில் ஆனந்தம் நெறி ஆனந்தம் நிச்சயம். இப்படி இது ஒரு பாடலுடைய பல்லவி இது. அடுத்தது சரணம். கள்ளனுக்கு ஆனந்தம் திருட்டு, கயவனுக்கு ஆனந்தம் புரட்டு, வணிகர்கள் விற்பதில் ஆனந்தம், வாழ்பவர் பெற்றதில் ஆனந்தம், குழந்தைகளை பெறுவது, முற்றும் துறந்தவர் துறந்தவராய் கூறுதல், பற்றி பறிகொடுத்து தேறுதல், பற்றற்று பிரதேசம் போனாலும் பற்ற நினைப்பார் பேரானந்தம். அவன் கூட என்ன நினைக்கிறான், சாமியார் கூட அவனுக்கும் ஒரு ஆனந்தம் வேணும், அது பேரானந்தம். சுற்றிலும் திறமை விழிக்காது, பற்றிலா வாழ்வு இனிக்காது, போற்றுவது பற்றி வாழ்ந்தால் வெற்றியுடன் வரும் ஆனந்தம். ஆனந்தம் எப்படி பெறுவது, அதான் அழகா சொல்றாரு. கற்றாலும் திறமை விழிக்காது. படிச்சதுனால ஒருத்தனுக்கு திறமையெல்லாம் விழிக்க போறது இல்லை, அது வந்து நீங்க அனுபவத்தின் மூலமாக உங்களுடைய முயற்சியின் மூலமாக கிடைக்கக்கூடியது. கற்றாலும் திறமை விழிக்காது, பற்றில்லா வாழ்வு இனிக்காது, போற்றுவது பற்றி வாழ்ந்தால், எதெல்லாம் உலகம் போற்றுகிறதோ அதையெல்லாம் பற்றி வாழ்ந்தால் வெற்றியுடன் வரும் ஆனந்தம். உற்றவைகள் உதவி செய்யும், பெற்றவைகள் பெருமை தரும், மற்றவர் மகிழும் செயல்களில் மனம் கொள்வதே ஆனந்தம் என்று இந்த கவிதை முடிகிறது. ரொம்ப எளிமையாக இருக்கு எல்லா கவிதைகளுமே. இந்த கவிதை புத்தகத்துல மிக எளிமையாக இருக்கு. எல்லா புத்த எல்லா கவிதைகளுமே ரொம்ப பிடித்திருக்கு. இதுல முதுமை என்ற ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து எந்த பக்கம்னு தெரியல, ஒரு நிமிஷம். முதுமை என்ற கவிதை ரொம்ப பிரமாதமா, முதுமை என்பதை பற்றி ஒரு சிறப்பான ஒரு விளக்கம் எழுதியிருந்தார். முதுமையை பார்த்து ஏன் வந்து எல்லாரும் வந்து அதை கிண்டல் பண்றாங்க என்று கேட்கக்கூடிய, முதுமைன்னா என்ன, வாழ் இளமை மட்டும் பாராட்டக்கூடியது, முதுமை வந்து கிண்டல் பண்ணக்கூடியதா என்று கேள்வி கேட்கிற ஒரு கவிதை.
எழுபது எழுபது பருவம்
எழுபதா? எழுபது பக்கமா?
பக்கம் எழுபது, கவிதை ஐம்பத்தி ஏழு.
ஆ சார்,
அதுவான பாருங்க. அறுபத்தாறு அறுபத்தி ஆறு முதுமைன்னு இருக்கா?
மூ எழுபத்தி ஒன்பதாவது பக்கம். இந்த வாரம் முதுமை.
ஆமா,
ம் அந்த ஒரே நிமிஷம். இந்த கவிதை அல்ல, நான் இப்போ இந்த கவிதை மறுபடியும் இப்போ யாராவது யாராவது பேசுங்க இந்த கவிதை பற்றி. நான் சொன்னது வேற கவிதை. இது முதுமை பற்றி. எல்லாரும் முதுமையை வந்து எல்லாரும் வந்து முதுமை வந்து ஆனால் அவ்வளவு கிழ கெ கெடம் அப்படின்னு அதை அந்த வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு. வயசானவனை பார்த்தா பெருசு பெருசு சும்மா வாயை ஊற்றிட்டு சும்மா அல்லது கிழம் போகுது பாரு என்று கிண்டல் பண்றாங்கல்ல, அதை குறித்து ஒரு ஆதங்கத்தோடு எழுதிய ஒரு அழகான கவிதை. அந்த கவிதையை நீங்கள் பக்கம் என்னன்னு பார்த்து படிங்க. நான் காலையில தான் படித்தேன், பக்கம் தெரியல. ஆனால் இந்த புத்தகத்தை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரவி தமிழ்வானுக்கு கொடுத்து இந்த சுந்தரகேசி அவர்கள் எனக்கு நேற்று இரவு தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் ரெண்டு மூன்று கவிதைகளை தான் மேற்கோள் காட்டி பேச முடிஞ்சது. ஆனால் படமா பழம்னு பேசுறாங்க, திண்ட கிண்டல் பண்றாங்க பழம்னு. அது என்ன பக்கம்? சரி, பிறகு யாராவது பார்த்து படிச்சுங்க. பழம் என்ற கவிதை ரொம்ப நல்ல கவிதை அது. நூத்தி இருபத்தி எட்டாவது பக்கம். இது நம்முடைய மேடைங்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசிட்டு இருக்கேன். வேற மேடைன்னு நேரம் கத்திருப்பாங்க.
நூத்தி பதினஞ்சா.
ஆமா, அதோ வந்துருச்சு. நூத்தி பதினைந்தாவது கவிதை பழம். கிழம் அல்ல, நீ என்ன சொல்றது, நானே சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. கிழம் அல்ல, நாங்கள் பழம். கீழ்ப்பட பேசாமல் நலம், கீழ் கீழ்மைப்பட பேசா பேசாதல் நலம். உதிர்ந்தால் நல்ல பழமாம், முதிர்ந்தால் மனிதர் கிழமாம். ஏண்டா முதிர்ந்தால் நல்ல பழம், காய்கறி காய் வந்து முதிர்ந்துச்சுன்னா நல்ல பழம்னு சொல்றீங்க. ஆனால் மனிதர்கள் முதிர்ந்தால் மட்டும் கிழம் அப்படின்னு கிண்டல் பண்றீங்க. உயிர் விதை சுமக்கும் பழம். ஒரு பழமானதுக்கு பிறகுதான் அதுக்குள் விதை வருது. விதை தான் வந்து அது தொடர்ச்சி, பாரம்பரிய தொடர்ச்சி. அது வந்து அது ஒரு இது பரிணாம வளர்ச்சி. உயிர் விதை சுமக்கும் பழம், உயர் அனுபவ அறிவு கிழம். கனிந்து சுவை கூட்டும் பழம், கனிவாக அறிவூட்டும் கிழம். இனம் உயிர் காப்பது பழம், இனிய உறவு காப்பது கிழம். உறவுகளை வந்து சிதறி போகாமல் காப்பாற்றுறது வீட்டில் யாராவது ஒரு பெரியவங்க இருந்தால் தான் முடியும். நலம் காக்கும் உணவே பழம், குலம் காத்த உணர்வே கிழம். ஒப்பிடுறார் ஒன்னொன்னா. தழைத்து கனிந்தது பழம், உழைத்து மூப்பானது கிழம். பழமும் கிழமும் பயனாகும், பகுத்தறிய வாழ்வு நலமாகும் என்று இந்த கவிதை.
நல்ல இந்த இந்த கவிதையினுடைய பக்கத்தை எடுத்து சொன்னவன் ராசியா ராசி எனக்கு எப்போதும் ராசியானவர், இன்றைக்கும் அதை செய்திருக்கிறார். இந்த மாதிரி இந்த புத்தகம் நிறைய நல்ல அற்புதமான சிந்தனைகள் எண்ணச்சாரல்களாக வந்திருக்கின்றன. இதை வாழ்த்தி பேச வாய்ப்பளித்த ஏர்வாடியார் அவர்களுக்கும் வந்திருந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.